வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாள் எளியோர் எழுச்சி நாளாக வழக்கறிஞர் வை.ம. அருள்தாசன் ஆயிரம் பேருக்கு பிரியாணி வழங்கி கொண்டாடினார். திமுக தலைவர் மற்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நல்லாசியோடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளான இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை எளியோர் எழுச்சி நாளாக மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ, வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி ஆகியோரின் வழிகாட்டுதலில் திருவொற்றியூர் மேற்கு பகுதி திமுக செயலாளர் வழக்கறிஞர் வை.ம. அருள்தாசன் ஏற்பாட்டில் திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் ஆரம்பாக்கம் கே ஆறுமுகம் முன்னிலையில் திருவொற்றியூர் மேற்கு பகுதியான அஜாக்ஸ் பேருந்து நிலையம் அருகில் திமுகவினர் மத்தியில் ஆயிரம் பேருக்கு அறுசுவை அசைவ உணவு மற்றும் இனிப்பு வழங்கி கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் பகுதி கழக நிர்வாகிகள் யு எஸ் குறளரசன், இ குமரவேல், வட்டக்கழக செயலாளர்கள் நான்காவது வட்டம் கே பவுல், ஆறாவது வட்டம் கி கண்ணன் எக்ஸ் எம்சி, மாவட்ட பிரதிநிதிகள் M Chandrakumar, N Ramkumar, R Mohanasundaram, S Muruga Arumugam, S Ganesh, மாவட்ட மீனவரணி தலைவர் ஆர் நவகுமார், விளையாட்டு அணி மாவட்ட துணை அமைப்பாளர் வைமா கண்ணதாசன், மீனவர் அணி துணை அமைப்பாளர்கள் தலவை எஸ் ரஞ்சித், டி சக்கரவர்த்தி, மாணவர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் வின்சென்ட் ராஜ்குமார், பகுதி பிரதிநிதிகள் O Y Chinnaiyan, K Senthilkumar, M Karthik, I T wing தொகுதி ஒருங்கிணைப்பாளர் எஸ் ராஜேஷ், ஐடி விங் பகுதி ஒருங்கிணைப்பாளர் மா சுந்தர், எல் பொன்ராஜ், மு பாபு, R Narenkumar, T Desappan, T Gnanasekar, C Muthu, J Vignesh, M Gunaseelan மற்றும் மாவட்டம், பகுதி, வட்ட கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், பாக முகவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.